திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து இன்னையோட சரியாக இன்னையோட நாலு வருஷம் ஏழாம் தேதி முதலமைச்சர் பதவியேற்றாங்க இன்னையோட நாலு வருஷம் ஆச்சு இந்த நாலு வருஷத்துலையும் அவங்க செஞ்சது என்னென்னா வீட்டு வரி உயர்வு சொத்து வரி உயர்வு குடிக்கிறதுக்கு எங்கேயுமே இல்லை பத்து நாளைக்கு ஒரு தான் திருநெல்லை தண்ணி வருது கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் பத்து நாளைக்கு வரைக்கு தான் தண்ணி வருது பிறகு வருஷந்தோறும் பில்ல நீங்க நீங்கள் நீங்கள் உங்க அவங்க அம்மா கட்டுறாங்கன்னு தெரியல எனக்கு வருஷத்துறைக்கு ஆறு சதவீதம் கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க எந்த தொழில் ஆமாம் நல்ல கேள்வி ஆனால் வந்து இப்படி ஏற்ற சொல்லலை வருஷந்தோறும் உங்களை ஏற்ற ஒழுங்குமுறை ஆணையம் தான் சில குறிப்பிட்ட விதிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க ஆனால் இவ்வளோ தூரம் அவங்கள இதை ஏற்ற சொல்லி மக்களுக்கு சுமையை கொடுக்க சொல்லி சொல்லலாம் அவங்க சொல்லி நாலு வருஷமாக எதுவுமே நடக்கலை இன்றைக்கி ஏழு இந்த ஏழாம் தேதி மே இருபத்தொன்று சாரி இருபத்தொன்னாம் வருஷம் மே ஏழாம் தேதி முதலமைச்சர் அவர்கள் பதவி ஏற்றாங்க இன்றைக்கி ஏழு இன்றைக்கி அது இருபத்தி அஞ்சாவது வருஷம் நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு எந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கனு சொன்னாங்க ரெண்டரை வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தல் வரும்போதான் கொடுத்தாங்க உடனடி அப்படி கொடுக்கவே இல்லை பாராளுமன்ற தேர்தல் வருந்தோன்னா ரெண்டரை வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க இப்போ ஆசிரியர் பூரா ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க தலைமைச் செயலகத்தில் எல்லா ஊழியர்களும் உள்ளிரு போராட்டம் நடத்துகிறாங்க அவங்க நூற்றி ஏழா எழுபத்தி ஏழாவது அறிக்கையில் என்ன சொன்னீங்கன்னா ஓய்வூதியம் கொடுப்போம் அப்படின்னாங்க ஐம்பதாயிரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதின ஆசிரியர் மக்கள் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க ஐம்பதாயிரம் பேர் இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்கிறாங்க எல்லாத்துக்கும் வேதம் கொடுப்பேன்னு சொன்னாங்க அதை சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்லுவோம்னு சொன்னாங்க நம்முடைய முதலமைச்சர் ஆனால் எதுவுமே இன்றைக்கி ஏழு நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு முத்துவிஷன் சொன்ன மாதிரி ரொம்ப கொஞ்சம் குரிய தான் இருக்குது சீக்கிரமாக கூட்டணியெல்லாம் சேர்த்து ஒரு இப்போ அந்த சிந்தூர் ஆப்ரேஷன் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றிவேல் இந்த ஆப்ரேஷன் நாம் செய்வோம்